என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த இரண்டில் ஒன்றை நீ தொட்டாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவது என்னவென்பதனை உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நான் உள்ளதை உள்ளபடி சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக எதிர்கொண்டு விடுவாயல்லவா? உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாயல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்கு எப்பொழுதும் நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சர்வ நிச்சயமாக தெளிவாக நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் உனக்கு காண்பித்தது திருநீரையும் குங்குமத்தையும். நீ இந்த இரண்டில் எதை தொட்டு உள்ளே வந்திருக்கிறாய் என்பதை பொறுத்தே உன்னுடைய மனநிலை என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். அதாவது உன்னை பற்றி உனக்கே தெரியாத பல விஷயங்களை நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் போல நீ அம்மா நமக்கு நல்லதை நடத்துவாள் என்ற நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு விஷயங்களிலும் சரியானபடி நீ ஒவ்வொரு முன்னிலையிலும் வந்து கொண்டே இருக்கிறாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை பின்வாங்கியதில்லை. எந்த நிலையிலும் என் பிள்ளை எதற்காகவும் கண் கலங்கியதுமில்லை. தனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்கிறாய் என்பதனை நானும் உணர்ந்து விட்டேன். உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி கொண்டாய் என்பதனையும் நான் உணர்ந்து விட்டேன். சரி, உன்னுடைய மனநிலை மாறிவிட்டது. நீ எதையுமே வாழ்க்கையில் எதிர்கொள்ள தயாராகிவிட்டாய். எப்பொழுதும் போல நீ உனக்கான முயற்சிகளை கைவிட எண்ணியதுமில்லை. எப்பொழுதும் வாழ்க்கையில் நீ முன்னேறுவாய் என்ற நம்பிக்கை கொண்டு மேலேறி வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களையும் உனக்கான அதிசயங்களையும் என்றுமே நான் உனக்கு சொல்லிக் கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. இனிமேல் என் குழந்தை, நீ எப்பொழுதுமே கதிகலங்கி நின்று விடாதே. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற சூழ்நிலைகள், உனக்கு வருகின்ற மாற்றங்கள் என்று இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ தயங்கி நிற்கவும் மாட்டாய். உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் நிச்சயமாக உன்னை மிகுதியான அளவிற்கு சந்தோஷத்தின் பாதையில் அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டது.
இப்பொழுது நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவில் என்ன மனநிலையில் இருக்கிறாய் என்பதனை உனக்கு தந்துவிடும். என் குழந்தையே, நான் காண்பித்த திருநீறு குங்குமம் எதனால் அம்மா மஞ்சள் குங்குமத்தை இங்கு வைக்கவில்லை, திருநீரையும் குங்குமத்தையும் வைத்திருக்கிறேன் என்று உனக்கு எண்ணம் வரவில்லையா? நான் சொன்னதும் அதனை நீ தொட்டதற்கு நான் உனக்கு கொண்டு வந்த பலன் என்ன தெரியுமா? என் குழந்தையே, மங்களகரமான குங்குமத்தை எல்லா பிள்ளைகளும் எளிதில் தொட்டுவிட மாட்டார்கள். ஆனால் திருநீறு என்பது எல்லோருக்குமான ஒரு பொருள். தீட்டு நேரங்களாக இருந்தாலும் சரி, தீட்டு காரியங்கள் அங்கு நடந்தாலும் சரி, அப்பொழுதும் அந்த இடத்தில் திருநீறு பயன்படுத்தலாம். ஏனென்றால் திருநீறு சாம்பலில் இருந்து கிடைக்கின்ற ஒரு பொருள், ஏற்கனவே எரிந்து போன ஒரு விஷயத்திலிருந்து கிடைக்கின்ற ஒரு பொருள். அதனால் திருநீறு என்பதனை எல்லோருமே எளிதில் தொட்டு விடுவார்கள். ஆனால் இந்த குங்குமத்தை ஒரு சிலர் மட்டும்தான் தொட முடியும். அதனால்தான் அம்மா உனக்கு விபூதியையும் குங்குமத்தையும் கொண்டு வந்திருக்கின்றேன். எத்தனை பேர் விபூதியை தொட்டு உள்ளே வந்தார்களோ அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அம்மா ஒன்று சொல்கின்றேன். அது என்ன தெரியுமா? யாரும் நமக்கு இல்லையோ என்கின்ற ஒரு எண்ணம் அவ்வப்பொழுது உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த எண்ணத்தை முதலில் மாற்று. தனியாகவே இருந்தாலும், உனக்கு துணைக்கு யாருமே இல்லாமல் இருந்தாலும் உனக்கு தெய்வம் துணை இருக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டுமல்லவா? சுற்றி இருப்பவர்களுக்கு கூட அவர்கள்தான் துணையாக தெரிவார்கள். ஆனால் உனக்கு அப்படியா? உன்னை சுற்றி தெய்வம் உனக்கு துணையாக இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையில் இருந்தும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வந்து அவர்கள் உன்னை காப்பாற்றுவார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இதுவரையிலும் தொலைத்ததையெல்லாம் விட்டுவிடு. இனிமேல் எதையும் தொலைக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தை நீ பெற வேண்டும் என்று யோசிக்க தொடங்கினால் அது போதும். எல்லா நிலையிலும் எல்லா காயங்களிலும் இருந்தும் நீ மீண்டு வரத்தான் செய்திருக்கின்றாய். எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கத்தான் செய்திருக்கின்றது. திருநீரை தொடுகின்ற பிள்ளைகளுக்கும் சரி, குங்குமத்தை தொட்ட பிள்ளைகளுக்கும் சரி, அம்மா சொல்வது ஒன்றுதான். எல்லாமும் உன்னுடைய மன எண்ணங்களின் வெளிப்பாடு. எந்த விஷயங்களாக இருந்தாலும் நீ என்ன யோசிக்கிறாய், அதை பற்றி எப்படி சிந்திக்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய வாழ்க்கையில் அது உனக்கு என்னவாகும் என்பதனை தெரியப்படுத்தும். எல்லா சூழ்நிலையிலும் நாம் எதையும் கண்டு வருந்தக்கூடாது. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற எண்ணங்களை கண்டு நாம் பதறக்கூடாது. நமக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
இதுவரையிலும் நாம் பட்ட கஷ்டங்களும் சரி, நாம் பட்ட வேதனைகளும் சரி, நம்மை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதாதா? இதற்கு மேலுமா என் குழந்தை எதிலும் நீ யோசிக்கின்றாய்? தெய்வம் கொண்டு வருவதை நீ நம்பிக்கையோடு தொட வேண்டாமா? உன்னை குங்குமத்தை தொடக்கூடாது என்று நான் சொன்னேனா? நீயாகவே அதை தீட்டு என்று ஒதுக்கி வைக்கிறாய். என் குழந்தையை, முதலில் மனதிற்குள் நம்மை நாமே தெளிவுபடுத்த வேண்டும். நம்மை நாமே நமக்கான நம்பிக்கைக்குரியவராக எப்பொழுதும் தயார்படுத்த வேண்டும். நீ என்னுடைய பிள்ளை, நீ எதை தொட்டாலும் நான் உனக்கு நல்ல வாக்குதான் தருவேன். அது என்ன உனக்கு மட்டும் அதிலிருந்து விதிவிலக்கு வைத்திருக்கின்றது? நீ பிறக்கும் பொழுதே இது எல்லாவற்றையும் கொண்டா வந்தாய். வந்த பிறகு இதை பயன்படுத்தச் சொல்லியும் சில நாட்களுக்கு பிறகு இதை உன்னை தொடக்கூடாது என்று சொன்னால் அதை நீ தொடாமலும் இருக்கிறாயா? என் குழந்தையே, எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் ஒரு தாயானவள் தன் பிள்ளைகள் தான் எப்படி பார்த்து பார்த்து வளர்த்துவோமோ வாழ்க்கை முழுமையும் அவர்கள் அதே சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவாள் அல்லவா? அதுபோலத்தான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். நீ என்றுமே என்னையே சுற்றி சுற்றி வந்த என் பிள்ளையாக, துள்ளி திரிந்த பறவையாக நீ வாழ வேண்டும். எதிலும் முடங்கிவிடக் கூடாது என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ இதில் எந்த வேறுபாடும் காட்டக்கூடாது. தெய்வம் வரும் பொழுது அங்கு உனக்கு எந்த குழப்பமும் வரக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் உன்னை தொடர்கின்ற விஷயங்களும் என்னவென்று நீ கட்டாயமாக புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லை கடந்த வாழ்க்கை இனிமேல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கின்ற நம்பிக்கை என்று இவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா சொன்னது போல நான் சொன்ன இந்த நம்பிக்கைகள் எல்லாம் உனக்குள் வந்துவிட்டது என்றால் இனிமேலாவது ஒரு விஷயத்தை புரிந்து கொள். வாழ்க்கையில் இவர்களுக்கு இதுதான் என்று தனியாக யாருக்காகவும் எதையும் எழுதி வைக்கவில்லை. என் பிள்ளைகள் எல்லோருமே அவர்களுக்கு பிடித்ததை செய்யலாம். அவர்கள் செய்வது சரியென்று அவர்கள் மனசாட்சி சொல்லும் பொழுது அதை அவர்கள் நிச்சயமாக செய்யலாம். அந்த இடத்தில் அம்மா அவர்களுக்கு துணையாக நிற்பேன் என்பதனை மறந்துவிடக் கூடாது. என் குழந்தையை, இதனால் வரையிலும் நீ யோசித்ததும் போதும், நீ செய்ததும் போதும். இனிமேலாவது எதையுமே நீ சட்டென்று செய்து முடிக்க துணிந்து நில். ஏனென்றால் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த நினைக்கிறார்கள். நீ அடுத்த அடி எடுத்து வைப்பதற்குள்ளாகவே சட்டென்று உன் மனதை நொறுக்கிவிட நினைக்கிறார்கள். இது போன்றவர்களுக்கெல்லாம் நீ ஒருபோதும் இடம் கொடுத்து கொண்டிருக்காதே. இவர்களினுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் ஒருபோதும் நீ இடம் தந்து கொண்டிருக்காதே. இவர்கள் யோசிப்பது போல் அல்ல உன் வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் பல நல்ல திருப்பங்களும் வர காத்து கொண்டிருக்கின்றது.
எல்லை கடந்த மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக தயாராக இருக்கிறது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த வேளைகளில் இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, தடுமாறிச் செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் தடம் மாறிச் செல்லவும் வேண்டாம். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி நீ கலங்கவும் வேண்டாம். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி நீ வருந்தவும் வேண்டாம். உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கானதாக நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எண்ணி நீ சந்தோஷப்படு. உன்னை தொடர்கின்ற விஷயங்களை நினைத்து நீ பேரானந்தப்படு. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெளிவுபடுத்தி கொண்டாலே அது போதும். இனி எதற்கும் நீ இந்த வாழ்க்கையில் வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, உன் தாயானவள் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வெற்றிக்கு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நல்ல பலன்களை தர தயாராகிவிட்டது. மேலும் மேலும் உனக்கான பல அதிசயங்களை தரவும் தயாராகிவிட்டது. இனி எதற்குமே நீ கலங்க வேண்டாம். எதற்குமே இந்த சூழ்நிலையில் நீ வருந்த வேண்டாம். உன்னை சுற்றிலும் நான் வந்து தருகின்ற இந்த விஷயங்களை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனதாக மேன்மைப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி எந்த காலத்திலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லை என்பதனை நீ உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நடத்தி கொடுக்க இந்த வாழ்க்கை உறுதியாக உனக்கு துணையாக நிற்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல என் பிள்ளை சூழ்ந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர தயாராகிவிடு. இனி உனக்கு நடப்பதையெல்லாம் அம்மா நல்லபடியாகவே மாற்றித் தருவேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உனக்கு எது நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக சரியாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக சரியாக கிடைக்கும். உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உன்னையே வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்புகின்ற விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உன்னையே தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த காலகட்டத்திலும் நீ தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியாக புரிந்து கொள். உன்னை தொடர்கின்ற சந்தோஷங்களை எப்பொழுதுமே நீ நிறைவாக புரிந்து கொள். இனி எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடக்கப் போவதை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதை எண்ணியும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இருக்கவே இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எப்பொழுதும் போல இந்த தாயின் அரவணைப்பும் அன்பும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் போல இந்த வராகி இந்த வாழ்க்கையில் உன்னை வழி நடத்தி கொண்டே இருப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா நிச்சயமாக முன்னின்று உனக்கு அத்தனையையும் நடத்தி தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம் அல்லவா? நீ தொட்டது திருநீரோ குங்குமமோ? இன்று இந்த வராகி சொன்ன வாக்குப்படி உன் வாழ்க்கையில் எல்லாமும் சரியாகவே நடக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏதோ ஒன்று உன்னை விட்டு செல்கிறது அல்லது பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி உன் வாழ்க்கையிலிருந்து விலகுகிறது என்றால் அது உனக்கானது அல்ல என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் இழுத்து பிடித்து நிறுத்தி வைப்பதனால் இங்கு எந்த நல்ல பலன்களும் கிடைக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொள். அதனால் எந்த சந்தோஷமும் நிலைக்கப் போவதில்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தட்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இந்த தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கை உனக்கு அதை தாண்டிய வெற்றியையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உன்னை வாழ வைக்க இந்த வராகி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் சர்வ நிச்சயமாக உனக்கான பெருமாற்றம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு, என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கையும் நீ விரும்பியபடி உனக்கான நன்மைகளை நடத்தியே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதுநாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் இனிமேல் உனக்கான தனிப்பட்ட நன்மைகள் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.